ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இமேஜ் வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த டிராயிங் வந்துட்டு நம்மளோட சிஸ்டர் வந்து அவங்க வீட்டில் ஆஷாட நவராத்திரி அப்போ செஞ்சு வச்சு சுவாமி கும்பிட்ட வராகி அன்னையோட ஒரு டிராயிங் தான் இது. இது வந்து ஆஷாட நவராத்திரி முடிக்கிறப்ப வந்துட்டு அவங்க வீட்டில் இந்த சுவாமி கும்பிட்டுருக்காங்க. வராகி அம்மனை நல்லா கலர்ஃபுல்லாக வந்து பண்ணி வச்சு அவங்க வீட்டில் வந்து முடிக்கிற அன்னைக்கு வச்சு சுவாமி கும்பிட்டதை மறுபடியும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது நிறைவு நாள் அன்னைக்கு நாங்கள் செஞ்சது சிஸ்டர், காமிங்க நம்ம சகோதரிகளுக்குன்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க. இந்த வராகி அன்னையோட டிராயிங் ரொம்ப கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத கேட்டு அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்துட்டு நம்ம சொல்ல போகிற பதிவு வந்து எதை பற்றினா, நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம். அது என்னென்னா, மெயினாக வந்து இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க தொந்தரவு தாங்க முடியல சிஸ்டர். ஒரு மாதிரி ஜாடமாடியாக பேசுறது, நம்ம என்ன செஞ்சாலும் பொறாமப்படுறது, ஏதோ ஒரு வகையில் நம்ம லைஃப்பில் இன்டர்ஃபியர் ஆகிட்டே இருக்காங்க. அது சொந்தக்காரங்களாக இருக்காங்க, இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்காங்க, மெயினாக ரிலேட்டிவ் சைடு. எங்களால் வந்து அதை அவாய்ட் பண்ணக்கூட முடியல. ரொம்ப தர்ம சங்கடமாக வந்து ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கிற பர்சன்ஸ்லாம் எங்கள் லைஃப்பை விட்டு போகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, கணவர் வந்து இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கார், தகாத உறவில் இருக்கார். மாதிரி எங்களோட ஹஸ்பண்ட் வந்து எங்கள் கூட சந்தோஷமாக இருக்கணும், எங்கள் குடும்பத்தோட ஒற்றுமையாக வாழ்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் வந்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக வந்து ஒர்க் பண்ணும். ஏன் வந்து இதை வந்து நான் இப்படி சொல்கிறேன்னா, இதை வந்து நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை பற்றி தெரியுமா இல்லை தெரியலையான்னு தெரியல, ரொம்ப சாதாரணமாக இதை வந்து நினச்சிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு. ஆனால் இதில் வந்து இவ்வளோ எஃபெக்டிவாக வந்து வேலை செய்யுமா அப்படிங்கிறது இதை நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது அனுபவ ரீதியாக வந்து உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம ஊர்ல எல்லாம், குரங்கு கையில் பூமாலை கொடுத்தா அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த குரங்கு கையில் ஏதாவது பூமாலையை கொடுத்தா அது என்ன பண்ணும், அக்கக்கா பிச்சு சுக்கு நூறாக வந்து உதறி அடிச்சு வீசிடும். அந்த மாதிரி இப்போ நம்ம பண்ண போகிற இந்த விஷயத்துக்கு வந்து நம்மளோட பிரச்சனைகளையும் வந்து சுக்கு நூறாக வந்து உடச்சி தள்ளுற மாதிரி, பிச்சு வீசிடுற மாதிரி ஒரு மேஜிக் வந்து நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். அதற்கு வந்துட்டு நம்ம சரியான ஒரு ஆள்கிட்ட வந்து நம்ம போகணும். இவங்க கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த விஷயத்த ஒன்றுமே இல்லாமல் வந்து பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து மேஜிக்காட்ட வந்து வேலை செய்யும். சரிங்களா? இது வந்து நம்பிக்கையோடு வந்து நம்ம ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கணும். இதற்கு தேவையான ஒரே ஒரு பொருள் என்னென்னா இந்த இரட்டை வாழைப்பழம். சரிங்களா? நீங்கள் பிக்சரில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், இரட்டை வாழைப்பழம். இது வந்து கடைகளெல்லாம் கிடைக்கும். பொதுவாக இந்த இரட்டை வாழைப்பழம்னாலே நம்ம வீட்டில் வாங்கினாலே அதை தனியாக எடுத்து வச்சிருவோம், நம்ம யாருமே வந்து சாப்பிட மாட்டோம். இரட்டை குழந்தை வந்து பிறக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம், ரெட்டை குழந்தை பிறக்கும், ட்வின் பேபி பிறக்கும், அதனால் வந்து இதை சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க பெரியவங்களாம். அந்த ரெட்டை வாழைப்பழம் வாங்கினாலே தனியாக எடுத்து வச்சுருவாங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இதே ரெட்டை வாழைப்பழம் நம்மளோட இந்த மாதிரி விஷயங்களுக்கு, இந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை பிரிக்கிறக்கு, எதிரிகள் தொல்லையிலேருந்து வெளியே வரக்கு, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க தொல்லையிலேருந்து வெளியே வரக்கு, உங்கள் பிஸ்னஸில் பிஸ்னஸ் ரீதியாக இடைஞ்சல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த இரட்டை வாழைப்பழம் செம்ம ஒர்க் அவுட் ஆகுங்க. அதனால தான் இதை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. இது பல பேருக்கும் தெரியாத ஒரு ரகசியம். ஸோ இது பல விஷயங்களுக்கு வந்து நல்லாவே பயன்படும். இதை வச்சு நம்ம நினைக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி சரி பண்ணுறது? இப்போ உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம் அல்லது உங்கள் மனைவியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு இல்லீகல் அஃபேரில் இருக்காங்க, அவங்கள வந்து சரி பண்ணி கூட்டிகிட்டு வரணும், நல்லபடியாக அவங்க என் ஃபேமிலிக்கு திரும்ப வரணும். இல்லை என் பக்கத்து வீட்டுக்காரங்க தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க, அவங்களாக என் வழியிலிருந்து விலகி போயிடணும், இந்த விஷயத்துக்கு பண்ணலாம். இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து இது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ரெட்டை வாழைப்பழம் கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்கள் கணவர் கூட யாராவது இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, தகாதவரோட இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் இந்த இரட்டை வாழைப்பழத்தை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அவங்களோட பெயர், சம்மந்தப்பட்டவங்க யார் யார் கூட பழகிட்டு இருக்காங்களோ அவங்க ரெண்டு பேர்த்தோட பேரையும் இந்த வாழைப்பழத்தில் நம்ம எழுதணும். உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கு பார்த்தீங்களா? இது வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து சும்மா உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கு. இந்த ரெட்டை வாழைப்பழம் ஒன்றா இருக்கிறத வாங்கிக்கோங்க. அது வாங்கிட்டு அதில் வந்துட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாபு, பாபுங்கிறவங்க வந்துட்டு வனஜா அப்படிங்கிறவங்களோட ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். நம்ம என்ன பண்ணணும்னா, பாபு அப்படிங்கிறவங்க பேரை நீங்கள் பிளாக் கலர் பென்னால் எழுதணும். இதில் உங்களுக்கு லேசாக தெரியும், அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். கருப்பு கலர் பேனாவால் அந்த பாபு அவரோட பேரை வந்து நம்ம எழுதணும். இப்போ அவர் கூட தொடர்பில் இருக்க அந்த பொண்ணு, அவங்க பேர் வனஜான்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்குவோம். அவங்களோட பெயரையும் கருப்பு நிற பேனாவால் இந்த வாழைப்பழத்தை வந்து சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு பேர்த்தோட பெயரையும் நீங்கள் எழுதணும். இப்படி எழுதி இதை கொண்டு போய் நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்கள் ஊரில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் இருக்கான்னு பாருங்கள். பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் மோஸ்ட்லி இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட தனியாக ஆஞ்சநேயர் கோவில் இருக்கும் இல்லைங்களா? அப்படி இல்லைன்னா எல்லா சாமிகளோட சேர்த்து தனியாக ஆஞ்சநேயர் ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, பஞ்சமுக ஆஞ்சநேயராக இருந்தாலும் இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இருந்தாங்கன்னா நீங்கள் போங்க. அப்படி இல்லைன்னா தனியாக ஆஞ்சநேயர் சந்நிதி இருந்தாலும் அங்கே போய் இதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இது எவ்வளோ நாளில் ரிசல்ட் கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா, இதை ஒரு வாட்டி நீங்கள் எழுதி வச்சுட்டு வந்தாலே சரியாக ஏழு நாளில் நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து காமிச்சிரும். அப்படி வந்துட்டு ஏழு நாளில் உங்களுக்கு காமிக்கலைன்னா நீங்கள் வேண்டிட்டு ஏழு வாரங்கள் கூட இதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அப்போ அந்த ஏழு வாரங்கள் முடியறதுக்குள்ளவே நீங்கள் யாரை வந்து அந்த தவறான உறவில் இருக்கவங்க யார் வந்து பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து தானாக விலகி போயிடுவாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. பட் உங்கள் வாழ்க்கையில் அவங்க இருக்க மாட்டாங்க, விலகி போயிடுவாங்க. இதே மாதிரியே உங்கள் எதிரியோட பேரையும் வந்து நீங்கள் எழுதி வைக்கலாம். எதிரி பேரை எழுதும் போது நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்கள் பேரையும், அதாவது சம்மந்தப்பட்ட உங்கள் பேரையும், உங்களுக்கு யார் எதிரி இருக்கா, இந்த எதிரிங்கிறவங்க யாராவது ஒருத்தராக இருக்கலாம், இல்லை ரெண்டு மூணு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு மூணு பேர் பேரை கூட நீங்கள் எழுதலாம். அதாவது முதல் வாழைப்பழத்தில் உங்கள் பேர் எழுதிட்டு இரண்டாவது வாழைப்பழத்தில் உங்கள் எதிரிகளோட பெயரை வந்து நீங்கள் எழுதணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ பிஸ்னஸ் ரீதியாக வந்து உங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க, பிஸ்னஸில் வந்து இடைஞ்சல் கொடுத்துட்டே இருக்காங்க, வளர விட மாட்டேங்கிறாங்க, ஓவராக நம்மளை பார்த்து பொறாமப்பட்டுட்டே இருக்காங்க, இந்த மாதிரி பர்சன்ஸ் உங்கள் சொந்தத்தில் இருக்காங்க அப்படின்னா உங்கள் பேரை எழுதிக்கோங்க. உங்களுக்கு கீழே அந்த ஐ மீன் அந்த இன்னொரு பழத்தில் வந்துட்டு யார் உங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குறாங்களோ அவங்க உங்கள் சொந்தக்காரங்க பேரெல்லாம் நீங்கள் எழுதலாம். அது ஒன்றுக்கும் மேற்பட்டவராக இருந்தாலும் எழுதலாம். நீங்கள் அவங்க பேரெல்லாம் வந்து எழுதிக்கணும். இப்போ பேனாவால் இதெல்லாம் எழுதணும். இப்படி எழுதி கொண்டு போய் ஆஞ்சநேயர் சன்னதியில் அந்த பழத்தை வச்சு வேண்டிட்டு நீங்கள் வரணும். இவங்க வந்து என் லைஃப்லேருந்து தானாக போயிடணும், இவங்கனால எனக்கு தொந்தரவே இருக்கக்கூடாதுன்னு நல்லா நீங்கள் வேண்டிட்டு எழுதி வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஏழு நாட்களில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து சாதாரண ஒரு விஷயமா வந்து நினைக்காதீங்க. ஆஞ்சநேயர்கிட்ட இப்படி எழுதி வைக்கும் போது ஆஞ்சநேயரை பொறுத்த மட்டும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வந்து ஏன் போங்கன்னு சொன்னேன்னா, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்துட்டு பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சீக்கிரம் சரி பண்ணக்கூடியவர் ஆஞ்சநேயர். தகாத உறவு, இந்த கந்திருஷ்டி, மெயினாக அந்த கந்திருஷ்டிக்கெல்லாம் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நிறைய பேர் போவாங்க. சரிங்களா? கந்திருஷ்டிக்கு, எதிரிகள் தொல்லைக்கெல்லாம் வந்துட்டு ஆஞ்சநேயர் கிட்ட போகும்போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுப்பாங்க. அதனால தான் இந்த விஷயத்த ஆஞ்சநேயர் கோவிலில் போய் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஸோ மறக்காமல் உங்களுக்கு எப்பயாவது உங்கள் வீட்டில் நீங்கள் வாங்குற பழத்தில் இந்த இரட்டை வாழைப்பழம் உங்களுக்கு கிடச்சதுன்னா தயவு செஞ்சு தூக்கி போடாமல் உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி இடைஞ்சல் கொடுக்குறவங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். சரி, ஓகே, இதை வந்து எந்த கிழமையில செய்யணும், எந்த டைமில் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இதை செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். சரிங்களா? நாளைக்கு கூட வியாழக்கிழமை தான். வியாழக்கிழமை காலையில் நேரம் நீங்கள் கோவிலுக்கு எப்போ வேணாலும் போகலாம். மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி. சரிங்களா? காலையில் ஆரம்பித்து மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி ஆஞ்சநேயர் கோவிலில் போய் இப்படி நீங்கள் கோவிலில் போய் நீங்கள் எழுதி வச்சுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலிருந்து எழுதியும் கொண்டு போகலாம். ரெண்டு விதமாகவும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் வந்துட்டு ஈவினிங் டைம் வந்து ஆறு மணிக்கு மேலே நீங்கள் கோவிலில் போய் செய்யலாம். ஸோ இந்த ரெண்டு டைமிங் இருக்குது. வியாழக்கிழமை விட்டவங்க சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஆஞ்சநேயருக்கு இதை செய்யலாம். இந்த ரெண்டு நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு நாட்கள் வந்து நீங்கள் செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு தடவை நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா ஏழு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். சப்போஸ் அப்படி ஏழு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா தொடர்ந்து வார வாரம் செய்யுங்க. ஒரு ஏழு வாரம், அது வியாழக்கிழமையாக இருந்தாலும் சரி அல்லது சனிக்கிழமையாக இருந்தாலும் சரி, எந்த கிழமையில தொடங்குறீங்களோ அந்த கிழமை தொடர்ந்து ஒரு ஏழு வாரம் ஃபாலோ பண்ணுற மாதிரி பண்ணி பாருங்க. ரொம்ப அதிக பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப வீரியமான பிரச்சனையாக இருக்குன்னா அந்த ஏழு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோட முயற்சி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.